வணக்கம் நண்பர்களே. ஆன்மீக தேடலில் இருக்கும் அனைவருக்கும், முருகப்பெருமானின் பக்தர்கள் அனைவருக்கும் ஒரு மிக முக்கியமான வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம். இன்று நாம் கலியுகத்தில் முருகப்பெருமானின் அருளை பெற்று தனது வாழ்நாள் முழுதும் முருகனின் புகழைப் பாடி நம்மை வழிநடத்திய மாபெரும் ஞானி குமரகுருபர பாம்பன் சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி அறியப் போகிறோம். அவரது வாழ்வும் வாக்கும் அருளும் இன்றும் நம்மை வழிநடத்திக் கொண்டிருக்கின்றன. குமரகுருபர பாம்பன் சுவாமிகள் 1853ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 27ஆம் நாள் ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் என்னும் கடலோர கிராமத்தில் பிறந்தார். அவரது இயற்பெயர் அப்பாக்குட்டி. சிறு வயதிலிருந்தே அப்பாக்குட்டிக்கு முருகப்பெருமானின் மீது அளவற்ற பக்தி இருந்தது. உலகியல் இன்பங்களில் நாட்டமில்லாமல் ஆன்மீக தேடலிலேயே அவரது மனம் லயித்திருந்தது. 18 வயதிலேயே அவர் துறவரம் பூண்டு கடுமையான தவத்தில் ஈடுபட்டார். எளிய உணவு, குறைந்த உறக்கம் என உடலை வருத்தி மனதை ஒருமுகப்படுத்தி முருகனை போற்றினார். இந்த கடுமையான தவமே அவருக்கு முருகப்பெருமானின் அருளை முழுமையாக பெற்றுத் தந்தது. பாம்பன் சுவாமிகளின் வாழ்வில் பல தெய்வீக அனுபவங்கள் நிகழ்ந்தன. அதில் மிக முக்கியமானது முருகப்பெருமான் அவருக்கு நேரில் காட்சியளித்த நிகழ்ச்சி. முருகப்பெருமான் தனது 6 திருமுகங்களுடன் 12 திருக்கரங்களுடன் மயில் மீது அமர்ந்து அவருக்கு தரிசனம் அளித்தார். இந்த அருள் பெற்ற பிறகு சுவாமிகளின் கவிப்புலமையும் ஞானமும் பன்மடங்கு பெருகின. அவர் ஆயிரக்கணக்கான பாடல்களையும் பல நூல்களையும் இயற்றினார். அவருடைய சண்முக கவசம் மற்றும் திருப்பா போன்ற படைப்புகள் முருக பக்தர்களால் இன்றும் போற்றப்படுகின்றன. அவரது பாடல்கள் முருகப்பெருமானின் வடிவழகு, வீரம், கருணை மற்றும் அவருடைய 6 திருமுகங்களின் மகிமை ஆகியவற்றை மிக ஆழமாக விளக்குகின்றன. முருகப்பெருமானின் அருளால் அவர் பல நூல்களை படைத்தார். அவருடைய மொத்த பாடல்களின் எண்ணிக்கை 36,000 மேல் என கூறப்படுகிறது. பாம்பன் சுவாமிகள் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தின் சிறப்பை உணர்த்தி ஆறெழுத்து மந்திரத்தின் மூலம் முருகனை வழிபடும் முறையை வலியுறுத்தினார். முருகப்பெருமானின் ஆறுமுக தத்துவத்தையும் அது ஆன்ம விடுதலைக்கு எவ்வாறு உதவுகிறது என்பதையும் தனது படைப்புகள் மூலம் எடுத்துரைத்தார். அவர் சென்னைக்கு வந்த பிறகு தனது ஆன்மீக பணிகளை தீவிரப்படுத்தினார். அவரது உழைப்பால் உருவானதே சென்னை திருவான்மியூரில் உள்ள பாம்பன் சுவாமிகள் சமாதி ஆலயம். இது இன்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்களின் ஆன்மீக தாகத்தை தீர்க்கும் ஒரு புண்ணிய ஸ்தலமாக உள்ளது. பல அற்புதங்களை நிகழ்த்தியவர் பாம்பன் சுவாமிகள். தனது பக்தர்களுக்கு அருளை பொழிந்து அவர்களின் துன்பங்களை போக்கினார்.
குறிப்பாக எலும்பு முறிவு நோயால் பாதிக்கப்பட்டு இருந்தார். முருகப்பெருமானின் திருவருளால் சுகமளித்த நிகழ்வு அவரது மகிமையை உலகறியச் செய்தது. குமரகுருபர பாம்பன் சுவாமிகள் 1929ஆம் ஆண்டு மே மாதம் 30ஆம் தேதி சமாதியடைந்தார். அவர் இன்றும் தனது சமாதி நிலையில் இருந்து முருக பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். அவரது போதனைகள், ஓம் சரவணபவ மந்திரத்தின் மகிமை மற்றும் முருக வழிபாட்டின் ஆழமான அர்த்தம் ஆகியவை நம் தலைமுறையினருக்கும் வழிகாட்டி வருகின்றன. அவரது வாழ்க்கை முருகப்பெருமானின் மீது நாம் கொள்ளும் பக்தியின் ஆழத்தையும் குருவின் அருளினால் நாம் அடையக்கூடிய ஞானத்தையும் நமக்கு உணர்த்துகிறது. பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானின் அருளை பெற்ற ஒரு உண்மையான ஞானி மட்டுமல்ல, அவர் ஒரு மாபெரும் தமிழ் புலவரும் கூட. அவரது திருவருளால் நம் வாழ்வும் முருகனின் அருளால் செழிக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். பாம்பன் சுவாமிகளின் வாழ்க்கை வரலாறு குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி. ஓம் சரவணபவா.